கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் வாக்கு எண்ணும் மையத்திற்குள் வேட்பாளர்கள், முகவர்கள் என அனைவரும் தேர்தல் வழிகாட்டு விதிமுறைகளை குறித்து ஆலோசனைக் கூட்டத்தில் பாராளுமன்ற தேர்தலை சிறப்பாக நடத்திய மாவட்ட ஆட்சியர் திருமதி கே எம் சரயு அவர்களை தேசிய மக்கள் கட்சி ஆதரவு பெற்ற சுயேட்சை வேட்பாளர் டாக்டர் கே எம் சந்திரமோகன் புகழாரம். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வாக்கு எண்ணிக்கையை எண்ணிக்கையை முன்னிட்டு மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திருமதி கே எம் சரயு தலைமையில் வேட்பாளர், முகவர்கள் மற்றும் அலுவலர்கள் வாக்கு எண்ணிக்கை அன்று வாக்கு எண்ணிக்கை மையத்தில் கடைபிடிக்க வேண்டிய தேர்தல் வழிகாட்டு நெறிமுறைகள் குறித்து ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை, மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனைக்குரல், உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் ஓசூர் சாராட்சியர் செல்வி பிரியங்கா, கிருஷ்ணகிரி வருவாய் கோட்டாட்சியர் பாபு ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பேசிய மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு, தே இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில் பதிவான வாக்கு கிருஷ்ணகிரி அரசு பல்தொழில்நுட்ப கல்லூரியில் பாதுகாப்புடன் வைக்கப்பட்டுள்ளது. இதன் வாக்கு எண்ணிக்கை வருகின்ற நான்காம் தேதி பலத்த பாதுகாப்புடன் எண்ணப்பட உள்ளது. வாக்கு எண்ணிக்கை முகவர்களுக்கு தங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட மேசை தவிர வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடாது. யாரும் கைபேசியை போட்டு மடிக்கணினி போன்ற மின்சாதன பொருட்களை எடுத்து வர எந்த ஒரு அனுமதியும் இல்லை. மேலும் தீப்பெட்டி, புகையிலை பொருட்கள், பான்பராக், குட்கா, பான் மசாலா, ஆன்ஸ், மது வகைகள் மற்றும் இதர குளிர்பானங்கள் போன்ற பொருட்கள் கண்டிப்பாக அனுமதிக்கப்பட மாட்டாது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தும் நிலையில் வருமாயின் அந்த முகவர்களுக்கு அனுமதி ரத்து செய்யப்பட்டு வாக்கு எண்ணும் மையத்திலும் வெளியேற்றப்படுவார்கள் என்றும் எச்சரிக்கை விடுத்தார். இதனைத் தொடர்ந்து தேசிய மக்கள் கட்சி ஆதரவு பெற்ற சுயேட்சை வேட்பாளர் டாக்டர் சந்திரமோகன் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தேர்தலை சிறப்பாக நடத்திய மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை, மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனைக்குரல் உள்ளிட்ட அனைத்து தேர்தல் அலுவலர்களுக்கும் தனது நன்றியினை தெரிவித்துக் கொண்டார்.